குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chengalpat மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் நெரும்பூர் என்ற கிராமம் உள்ளது. இங்கு கிபி 994ல் முதலாம் Rajarajacholan ஆல் கட்டப்பட்ட திருவாலீஸ்வரர் கோயில் உள்ளது. 700 ஆண்டுகளுக்கு முன் ராஜநாராயண சம்புவராயனின் ஆட்சி காலத்தில் மக்களுக்கான வரி கடுமையாக உயர்த்தப்பட்டன. வரி கட்டாதவர்களை தீ வைத்து கொளுத்தினான் அரசன். அதனால் இந்த ஊருக்கு நெருப்பூர் என்று பெயர் வந்தது. காலப்போக்கில் மருவி நெரும்பூர் என்றானது. அரசனின் கொடுமைக்கு பயந்து ஊரை விட்டு ஓடிய வணிகர்கள், நெசவாளர்களை சம்புவராயன் மீண்டும் அழைத்து வந்து வரிகளை குறைத்து குடியமர்த்திய விவரம் திருவாலீஸ்வரர் கோயில் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. இந்த கோயிலின் மூலவர் திருவாலீஸ்வரர் கிழக்கு நோக்கி லிங்க வடிவில் காட்சி தருகிறார். கமல வடிவத்தின் மீது திருவாலீஸ்வரர் காட்சி தருவதால் சிவனையும் பெருமாளையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்கின்றனர். தட்சிணாயனத்தில் ஒரு நாளில் சூரிய ஒளி இறைவனின் திருமேனி மீது படும்படியாக கோயில் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் கர்ப்பகிரகத்தின் மேற்பகுதி புதர் மண்டி இருப்பதால் இந்த அதிசய நிகழ்வை எவராலும் இப்போது பார்க்க முடியவில்லை. ஈசனின் பின்புறம் மகாவிஷ்ணு, சதுர்முக பிரம்மா, துர்க்கை அருள் பாலிக்கின்றனர். செவ்வாய்களில் துர்க்கை வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோயிலில் சிவனை ராகு வழிபட்டதாக ஐதீகம். நாகராஜ சுவாமிக்கு தோஷம் ஏற்பட்ட போது உத்தராயண கால சூரிய உதயத்தின் போது திருவாலீஸ்வரரை வலம் வந்து சூரியன், சந்திரன் ஆகியோரை வழிபட்டு தோஷம் நீங்கியதாக இக்கோயிலுக்கு வரலாறு உண்டு. திரிபுர சுந்தரி அம்பாள் ஈசனுக்கு துணையாக நிற்கிறாள். கோஷ்டத்தில் விநாயகர், முருகனை தரிசனம் செய்யலாம். ஒரு காலத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வழிபட்டுச் சென்ற கோயிலாக இருந்தது. இன்று பாழடைந்து கிடந்தாலும் அதன் பிரம்மாண்டம் மெய்மறக்கச் செய்கிறது. இந்த கோயில் பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி இருப்பதால் விரைவில் புனரமைக்க அறநிலையத்துறையிடம் பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் வந்துட்டு என்னுடைய அப்பா வந்துட்டு இந்த கோயில் 98லேருந்து 2001 வரைக்கும் தர்மகர்த்தாவாக இருந்தாங்க. இந்த கோயில் வந்துட்டு ஏறக்குறைய ஒரு 1200 வருஷம் பழமையான சிவன் கோயில். இந்த சிவன் பேர் வந்துட்டு திருவாலீஸ்வரர், அம்பாள் பேர் வந்துட்டு திரிபுர சுந்தரி அம்மன். இக்கோயில் இப்போது தற்சமயம் முழுமையாக சிதிலமடைந்துள்ளது.
மேற்கொண்டு இந்த கோயில் வந்துட்டு ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. ஏறக்குறைய 1200 வருஷம் பழமையான கோயில். 69 வரைக்கும், 1969 வரைக்கும் சூனாம்பேடு ஜமீன் கண்ட்ரோலில் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் கிராமத்தார் கண்ட்ரோலில் வந்து ஹெச்ஆர்என்சி, இப்போது அதனுடைய நிர்வாகம் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு நிர்வகிக்கிறாங்க. இந்த கோயில் வந்துட்டு இப்போது திருக்கழுக்குன்றம் கோயில் கண்ட்ரோல் கீழே வருது. விசேஷ நாட்களில் வந்துட்டு அமாவாசை பிரதோஷம், பௌர்ணமி பிரதோஷம், ஆருத்ரா, பங்குனி உத்திரம் எல்லா விசேஷ நாட்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. கிராமத்தார் மூலிமா சிறப்பாக நடைபெறுகிறது. இப்போது கோயில் புனரமைக்கிறதுக்காக உங்களால் முடிஞ்ச நிதி உதவியோ இல்லை பொருள் உதவியோ அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கிராமத்தார் மூலியமாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோயில் வந்துட்டு செங்கல்பட்டுலேருந்து திருக்கழுக்குன்றம் வந்துட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ வருது, கேஆர்சி வருது, 108C வருது, 212Gன்னு ஒரு பஸ் வருது. நெரும்பூர் இறங்கிட்டு சிவன் கோயில் கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக இட்டாந்து ஆட்டோக்காரர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க இட்டாந்து சிவன் கோயில் வாசலில் விட்டுருவாங்க. பஸ்ஸில் வந்தீங்கன்னா அங்கே பஸ்ஸு விட்டு இறங்கி அங்கே கேட்டிங்கன்னா அவங்க வழி சொல்லுவாங்க. கல்பாக்கத்துலேருந்து அதே மாதிரி ஆட்டோ, ஷேர் ஆட்டோ நிறைய வருது. அதே மாதிரி பஸ்ஸு எல்லா பஸ்ஸும் இப்போ சொன்ன பஸ் எல்லாமே கல்பாக்கம் டு Chengalpat வழியாக நெரும்பூர் வழியாக தான் போகுது. நீங்கள் நெரும்பூர் பஸ் ஸ்டாண்டு இறங்கி கேட்டிங்கனாலே அவங்க இட்டு வந்து கோயிலாண்ட விட்டுருவாங்க.